வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. வனப்பகுதிகளில் மர்மமான முறையில் மீட்கப்பட்ட இரு சடலங்கள். முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கைது. வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் SMW Samarakoon தெரிவித்துள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான 3ஆம் மற்றும் 4ஆம் 5ஆம் வகுப்புகளுக்கான இறுதி தவணை பரீட்சையும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் 4 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் பதுளை, பாசறை, ஹாலிஎல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தில் மெதம்புத, பகாதும்பர மற்றும் தொழுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம பிரதேச செயலக பிரிவுக்கும், மாத்தறை மாவட்டத்தில் லக்கல, பல்பொல, மாத்தறை மற்றும் நாவல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. ரத்தோட்டை, ஜடவத்த, உக்குவெல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ராஜங்கனை, நொச்சியாகம, வனத்துவில்லு மற்றும் கருவல கஸ்தவெவ பிரதேச செயலக பிரிவுகளில் அமைந்துள்ள கலா ஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த 2 வாரங்களில் மாத்திரம் 1,12,415 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். இதன்படி இதுவரையான காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து 19,353 பேரும், ரஷ்யாவிலிருந்து 17,225 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 9,178 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். உத்தரப்பிரதேசத்தில் பிரஜக்ராயில் கங்கா, ஜமுனா, சரஸ்வதி ஆகிய 3 புனித நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் எனுமிடத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் ஆத்மீக திருவிழாதான் பூரண கும்பலா. உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் கங்கா, ஜமுனா, சரஸ்வதி ஆகிய 3 புதிய நதிகளும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் எனுமிடத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் ஆத்மீக திருவிழாதான் பூரண கும்பமேளா. ஜனவரி 12ஆம் தேதி ஆரம்பமாகி இந்த மகா கும்பமேளா பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வரை நடைபெறும். 45 நாட்களுக்கு நடைபெறும் இவ்விழாவில் 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுள்ள உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளா நடைபெறும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதன் காரணமாக அப்பகுதியில் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது.
குறித்த பகுதியில் தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் போராடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தில் பிரயாக்ராஜ் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் அனைத்தும் தீக்கிரையாக்கி உள்ளதாகவும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நுவரேலியா உடப்பு செல்லாவ பிரதான வீதியில் உள்ள சந்திரகாந்தி பகுதியில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியினூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி மண்மேட்டை அகற்றுவதற்கான பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். பன்னால கங்காணியம் உள்ள வனப்பகுதியில் நேற்று காலை இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சடலங்களுக்கு அருகில் அவர்கள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் உந்துருளி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக பன்னல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 37 வயதுடைய ஆண் ஒருவரும் 32 வயதுடைய பெண் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் இருவரும் விஷம் அருந்தி இறந்திருக்கலாம் என அப்பிரதேச மக்கள் சந்தேகிப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த ஆண் இராணுவ வீரர் என்றும் அந்த பெண் ஒரு ஆசிரியர் எனவும் முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பன்னல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 14 வருடங்களாக தொடர்ச்சியாக நடைபெறும் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இந்த வருடத்துக்கான நிகழ்வு எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் சுமார் 300 வர்த்தக கண்காட்சி அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. 15வது வருடமாக நடைபெறவுள்ள இந்த வர்த்தக கண்காட்சியின் மூலம் நாடளாவிய ரீதியாக சிறு மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் பெரிதும் பயனடைவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொரோனா வைரஸ் தொற்று பரவல் காரணமாக பாதிக்கப்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தக உற்பத்தியாளர்களும் நிவாரணப் பொதியொன்றை வழங்க நிதியமைச்சு முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா நேற்று வலாவ மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் ஒன்று சேர்க்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஜீப் ரக வாகனத்தை பயன்படுத்திய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு தொடரும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் மற்ற பகுதிகளில் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்தோடு சுமார் 30 தொடக்க 40 மைல் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றின் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் இன்னும் அறிவிக்காததால் தாம் பல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக விவசாயிகள் கூறுகின்றனர். பெரும்போகத்தில் ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு குறைந்தபட்சம் 140 ரூபாய் நிர்ணயம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்துகின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தில் ஹீலனகே, லாகிகல மற்றும் செங்கமுக பகுதிகளில் நெல் அறுவடை பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் மேலும் உற்பத்தி செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் நாளை பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.